சின்ன குழந்தைகள் ஆரம்பிச்சு பெரியவங்க வரைக்குமே இந்த ஒட்டுக்குடல் அப்பண்டிசைட்டிஸ் அப்படிங்கிற பிரச்சனையினால பலரும் பாதிக்கப்படுறாங்க. இதற்கான தீர்வு அப்படிங்கும்போது அறுவை சிகிச்சை மட்டும்தான் பலரும் நினைச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த காலத்துல அக்குபஞ்சர் மருத்துவத்துல இந்த நோய் வெகு விரைவாகவே சரியாகிறத நாம பலருக்கும் பார்க்கிறோம். சோ இதை பத்தின ஒரு தெளிவான விளக்கம் அக்குபஞ்சர் ரீதியா இருந்துச்சுன்னா பல பேருக்கும் இது பயன்படும்.
ஒட்டுக்குடல் குடல்வால் நோய் அப்படிம்பாங்க. இது வலதுகை பக்கத்துல பெருங்குடலுக்கும் சிறுகுடலும் ஒன்றாக இணையக்கூடிய இடத்துல கீழே ஒரு சின்ன குடல் தொங்கிட்டு இருக்கு. அதோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீரணமாகாத மாவு பொருட்களை அதிகமாக சாப்பிடும்போது மாவு பொருட்கள்லாம் வந்து கீழ் நோக்கி வரக்கூடிய தன்மை தான் இருக்குது, மேல் நோக்கி போகக்கூடிய தன்மை இல்லை. அப்ப அந்த குடலுக்குள்ள போய் கொஞ்சம் கொஞ்சமா தேங்கி அந்த குடல் ஒரு வெப்பத்தை ஏற்படுத்தி அதையே மேலே தள்ளும். இதுதான் இறைவனோட படைப்புல அந்த ஒட்டுக்குடலுக்கான வேலை. இதை வந்து நவீன மருத்துவத்துல அது இருக்கிறதுனால தான் அங்க போய் தங்குது, அந்த இதையே கட் பண்ணிட்டா நமக்கு அந்த பிரச்சனையே இல்லை அப்படின்ட்டு தேவையில்லைன்னு கட் பண்ணிடுறாங்க. அதுக்கு பின்னாடி நிறைய பிரச்சனைகள் வருது. அதுக்கு பின்னாடி தான் இன்னும் பிரச்சனைகள் வருது. வாழ்நாள் முழுக்க அவங்க தீரா நோயாளியாகவே இருக்கிறாங்க. இதை அக்குபஞ்சர் மருத்துவத்துல என்ன பண்ண முடியுதுன்னா, அந்த குடல் வாளுக்கு ஒரு சக்தியை கொடுக்க முடியுது. சில வர்ம புள்ளிகளை தூண்டி விடும்போது அந்த வெடிக்கிற தருணத்தில் இருந்தா கூட அப்படியே சுருங்கி பழைய நிலைக்கு வந்து வலியெல்லாம் குறைஞ்சிருக்கு. தாங்க முடியாத வலியில துடிச்சிட்டு வருவாங்க. உடனடியாக ஆபரேஷன் பண்ணித்தாவேன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்குமே காலையிலிருந்து பொழுதா வரைக்கும் நம்ம இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு சிகிச்சை கொடுக்கும்போது அது பொழுதுக்குள்ளே சுருங்கி இருக்குது. அதுக்கு பின்னாடி ஒரு 2 மாசம் 3 மாசம் ஒரு 6 மாசத்து வரைக்கும், அதாவது அதை வந்து சரி செய்யறதுக்கான சிகிச்சை செய்யும்போது அவங்களுக்கு அந்த சுவடே இல்லாம போயிடுது. வாழ்நாள் முழுக்க அந்த ஒட்டுக்குடல் பிரச்சனைங்கிறது இல்லாம போயிடுது. இந்த ஒட்டுக்குடல் நோய்க்கு அக்குபஞ்சர் மருத்துவம் ஒரு நல்ல பலனை கொடுக்குது. இது நம்ம அக்குபஞ்சர் மருத்துவ மையத்துல இதெல்லாம் நாம ஒரு சாதாரணமா செஞ்சுட்டு இருக்கிறோம். வரவங்களும் வந்து சந்தோஷமா இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் தான் மறுபடியும் இன்னும் பல பேர்த்த கூப்பிட்டு வராங்க. அதனால வந்து ஒட்டுக்குடல் என்பது அக்குபஞ்சர் மருத்துவத்தில் ரொம்ப சாதாரணமான ஒரு நோய்.